சர்வதேச யோகா திருவிழா வருகிற 21ஆம் தேதி புதுச்சேரியில் நடக்க இருக்கிறது. இதை முன்னிட்டு அதற்கான முன்னோட்டம் நிகழ்ச்சி நாளை கடற்கரை சாலையில் அரங்கேற இருக்கிறது. இதை முன்னிட்டு புதுச்சேரி சுற்றுலாத்துறை சார்பில் புதுச்சேரி நகரம் முழுவதுமே விளம்பர பதாகை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விளம்பர பதாகை என்பது இந்தி மொழியில் இடம்பெற்றிருக்கிறது. புதுச்சேரி நகரம் முழுவதுமே சர்வதேச யோகா திருவிழா முன்னிட்டு நடக்கும் இந்த ஹிந்தி விளம்பர பலகையை அழிக்கும் முயற்சியில் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் இன்று ஈடுபட்டிருக்கிறார்கள். புதுச்சேரி நகர பகுதி முழுவதுமே இருக்கும் இந்த இந்தி விளம்பர பதாகையை அவர்கள் கருப்பு மையால் அழித்தும் கிழித்தும் செருப்பால் அடித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்து அவரிடமே கேட்கலாம். இன்னைக்கு இந்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு என்ன காரணம்? நகர பகுதி முழுவதுமே இந்த பேனர் வைக்கப்பட்டிருக்கு. அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
ஜூன் 1ஆம் தேதி 21ஆம் தேதி யோகா தினம் வருது. அதையொட்டி வந்து பார்த்திங்கன்னா இங்கே யோகா நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. நாளைக்கு இது குறித்து கடற்கரையில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அது குறித்த விளம்பர பலகைகள் வந்து புதுச்சேரி முழுக்க எல்லா சிக்னல்லையும் பல்வேறு பகுதிகளில் வச்சிருக்கிறாங்க. எல்லாத்துலேயும் இந்தியில் வச்சிருக்கிறாங்க. இப்போ இது வந்து புதுச்சேரி பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த மண். இந்த மண்ணில் வந்து இந்தியை திணிக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்த பாஜக என்ஆர் அரசு பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு வகையில் இந்தியை திணிக்கிறாங்க. அது கல்வியில் ஒட்டுமொத்தமாக அரசு பள்ளிகளில் சிபிஎஸ்சி கொண்டு வந்ததுலேருந்து பல்வேறு வகைகளில் எல்லா நிகழ்ச்சி நடத்துகிற அரசு நிகழ்ச்சி நடத்துகிற எல்லா நிகழ்ச்சிகள்லையுமே வலிந்து இந்தியை திணிக்கிறாங்க. நாங்கள் ஒருபோதும் இந்தியை வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் திணிப்பதை கடுமையாக எதிர்க்கிறோம். அந்த வகையில் இது தமிழ் பேசுகிற மண், பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த மண். இந்த மண்ணில் இந்தி தணிப்பை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அந்த வகையில் தான் இன்னைக்கு புதுச்சேரி முழுக்க இருக்கிற எல்லா இடங்களிலும் இருக்கிற இந்தி பதாகைகள் மீது கருப்பு மை பூசி அழித்திருக்கிறோம். நாங்கள் புதுச்சேரி தந்தை பெரியார் திராவிடர் கழகம்.
இன்னைக்கு நீங்கள் அழிச்சிட்டீங்க. நிகழ்ச்சி இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதம் இருக்குது. அடுத்து இதே மாதிரி பேனர் வச்சாங்களா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இதே நிலை தொடர்ந்தால், இந்தி திணிப்பு தொடர்ந்தால் இந்த அமைப்பு பல்வேறு அமைப்புகளோடு சேர்ந்து மிகப்பெரிய கடுமையான போராட்டத்தை முன்னெடுப்போம். புதுச்சேரி அரசு, என்ஆர் அரசு அந்த அளவுக்கு கொன்றும் போகாம, இது தமிழ்நாடு, தமிழ் பேசுகிற மக்கள் இருக்கிற பகுதி, இந்த பகுதியில் இந்தி திணிப்பை அவ்வளோ சுலபமாக செய்ய முடியாதுங்கிற ஒரு உணர்ச்சியை அது ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அது எச்சரிக்கையாக சொல்லிக்கிறோம். இல்லைன்னா கடுமையான போராட்டங்கள் செய்ய வேண்டி வரும்.
பாண்டிச்சேரின்றது தாய்மொழி தமிழ். தமிழ் மொழியில் பேனர் இருக்குது. ஆனால் அதை விட அதிகமாக இந்தியில் தான் பேனர் வச்சுருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது அரசாங்கத்துடைய பின்னணி இருக்குமா? அவங்கள்ட்ட அனுமதி வாங்கி தான் பண்ணியிருப்பாங்களா?
நிச்சயமாக இது அரசாங்கத்தில் இருக்கிற இந்தி திணிப்பை அமுல்படுத்துகிற அதிகாரிகளிடமிருந்து, ஆளும் அரசிடமிருந்து வந்த உத்தரவு அது. அதைத்தான் இங்க இருக்கிறவங்க வந்து பின்பற்றுறாங்க. எனவே இந்த எதிர்ப்பு என்பது அவர்களுக்கானது தான். ஒருபோதும் இனிமேல் வந்து அதை செய்யக்கூடாதுன்ற எச்சரிக்கை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த போராட்டம். இந்த இன்னும் ஒரு மாசம் இருக்குது. ஒரு மாசத்துல கூட அவங்க இது ஒரு எச்சரிக்கை, செய்யக்கூடாது என்பதற்கான போராட்டம் தான் இது. அவங்க மீறி செய்வோம்னாக்கா வலிமையான போராட்டங்களை முன்னெடுப்போம்.
தமிழ் மொழியில் எங்கேயுமே பேனர் கிடையாது.
நீங்கள் கேட்டுக்கிறீங்க கேள்வி தமிழில் இருக்குன்னு. தமிழில் எங்கேயுமே இல்லை, ஆங்கிலத்தில் இருக்குது. ஆங்கிலத்தில் வைக்கிற பேனரை படிச்சுட்டு போகிறவங்க யாரத்தால ஒரு 5 பேனர் இருக்குதுன்னா, யாரத்தால ஒரு 100 பேனரில் 5 பேனர் ஆங்கிலம், 95% பேனரு இந்தியில் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற மக்கள் அனைவருமே தமிழ் தான், இணைப்பு மொழி ஆங்கிலம். இப்படி இருக்கும்போது இந்திய திணிச்சு கொண்டு வந்தால் இதனுடைய எதிர்ப்பை தந்தை பெரியார் திராவிட கழகம் கூட்டு அமைப்புகளோடு இணைந்து கடுமையான போராட்டத்தை எதிர்கொள்ள வேண்டி வரும். அரசு அதுக்கு முன்பாக தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை இது எச்சரிக்கையாக சொல்லி கோரிக்கையாக வைக்கிறோம்.
இப்போ அந்த யோகான்ற போட்டியில் வந்து எல்லா மாநிலத்தை சேர்ந்தவங்களும் வருவாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம தென் மாநிலங்களை அதிக பேர் வருவாங்க. இப்போ அவங்களுக்கு இது புரிந்து கொள்வதற்கு சிக்கலாக இருக்கும். ஆனால் யோகா மாணவர்களை திருட்டி ஏதாவது கோரிக்கை வைக்கிறதுக்கு முன்னு இருக்கா?
அதாவது யோகா பொதுவானது. இந்தியா முழுக்க 22 மொழிகள் தேசிய மொழி ஆக்கப்பட்டிருக்கிறது. எல்லா ஸ்டேட்லேயும் வந்து நிகழ்ச்சி நடக்கும். அப்போ பொதுமொழியாக எல்லாருக்கும் புரியும்படியாக தான் இங்கிலீஷில் வைக்கிறோம். ஆங்கிலம் எல்லோருக்குமான பொதுமொழி. அப்போ இங்கேருந்து வந்து குஜராத்தில் வந்து யோகா நிகழ்ச்சி நடக்குது, அங்கே தமிழில் வந்து பதாகை வைப்பாங்களா? வைக்கிறது இல்லையே. இன்னும் கேட்டால் இதே புதுச்சேரியிலே தமிழில் வைக்கல, ஆங்கிலத்திலையும் இந்தியிலையும் மட்டும்தான் வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்தாலும் எல்லா இடத்திலும் இந்தியில மட்டும்தான் வைக்கிறாங்க. ஏதோ இங்கேயாவது பரவாயில்ல, இங்கிலீஷ்லையும் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. மற்றபடி 22 தேசிய மொழிகளையும் வந்து இந்த அரசு மதிப்பதில்லை. முழுமையாக இந்தியை திணிப்பதற்காக ஒவ்வொரு பிரதேசத்தில் இருக்கிற தாய்மொழியை நசுக்குகிற வேலையாக தான் இதை செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இதை நாங்கள் தொடக்கத்திலேயே அனுமதிக்க கூடாது என்பதற்காக போராடுகிறோம்.